பாண்டீஸ்வரன் துளசி ரெடியா? விளையாடலாமா? தட்டில் பந்தை வச்சு கப்பு மேலே போடணும். பந்து கீழே விழுந்தாலும் எடுத்து போடலாம். பந்தை பிடிக்காம போடணும், சரியா? ஆ, வாங்க வாங்க வாங்க, பைய வாங்க, பைய வாங்க, பைய வந்து போடுங்க. பொறுமையாக போடணும், பொறுமையாக போடணும். பந்தை பிடிக்காத துளசி. ஆ, very good Pandis, very good, very good, very good. பைய பைய வா, பைய வா, பைய வா, பைய வா, பைய வந்து போடு, பைய வந்து போடு. எடு எடு துளசி எடு. வெரி குட் பா, வெரி குட் பாண்டிஸு. ஏய், பந்தை பிடிக்காத துளசி. Very good, super super. பைய போடு, பைய போடு பாண்டிஸு, பைய போடு. வெரி குட் பாண்டிஸு. துளசி பைய போடியா, க- பந்தை பிடிக்காதியா. Very good Thulasi. Ah, very good, very good, very good, very good, very good. போடு போடு துளசி போடு. வா வா வா, இன்ட்டு வா, இன்ட்டு வந்து போடு. போடு போடு பாண்டிஸ், பைய போடு, பைய போடு. ஆ, very good, very good, very good, very good. வா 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 வா, பையன் எடு எடு, எடுத்து போடு Thulasi. Super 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 super. Thulasi இன்னொன்று எடு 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 எடு, எடுத்து போடு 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 போடு. பைய போடு, பைய போடு, பைய போடு, தொடாத. Super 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 super.